விந்தையாய்ப் பிறந்த இறை தந்தையின் சொந்த மகன் தன் தந்தையின் மந்தையை மேய்க்க வந்தார். விந்தையாய்ப் பிறந்த இறை தந்தையின் சொந்த மகன் தன் தந்தையின் மந்தையை மேய்க்க வந்தார். அவர் ஊர் என்ற ஊரில் பிறந்த ஆபிரகாமின் சந்ததியை ஏய்த்து வந்த அலகையின் ஆதிக்கத்தை வேரோடு சாய்த்து வென்றார். விந்தையாய் பிறந்த இறை தந்தையின் சொந்த மகன் தன் தந்தையின் மந்தையை மேய்க்க வந்தார். அவர் ஊர் என்ற ஊரில் பிறந்த ஆபிரகாமின் சந்ததியை ஏய்த்து வந்த அலகையின் ஆதிக்கத்தை வேரோடு சாய்த்து வென்றார். பாபிலோனிலுள்ள ஊர் என்ற ஊர்தான் ஆபிரகாமின் சொந்த ஊர். பாபிலோனிலுள்ள ஊர் என்ற ஊர்தான் ஆபிரகாமின் சொந்த ஊர். கானான் அவருக்கு நூதனமான கடவுள் சீதனமாய் தந்த ஊர். பாபிலோனிலுள்ள ஊர் என்ற ஊர்தான் ஆபிரகாமின் சொந்த ஊர். கானான் அவருக்கு நூதனமான கடவுள் சீதனமாய் தந்த ஊர். விவிலியத்தில் தோரா என்ற பகுதியிலுள்ள சாராள்தான் ஆபிரகாமின் மனைவி. விவிலியத்தில் தோரா என்ற பகுதியிலுள்ள சாராள்தான் ஆபிரகாமின் மனைவி. இன்னும் நிம்மதியில்லாமல் வாழும் ஆபிரகாமின் சந்ததிக்கு அவள்தான் தலைவி. விவிலியத்தில் தோரா என்ற பகுதியிலுள்ள சாராள்தான் ஆபிரகாமின் மனைவி. இன்றும் நிம்மதியில்லாமல் வாழும் ஆபிரகாமின் சந்ததிக்கும் அவள்தான் தலைவி. கடவுள் ஆடு மேய்க்கும் ஆபிரகாமை கானான் தேசத்திற்கு அழைத்தார். கடவுள் ஆடு மேய்க்கும் ஆபிரகாமை கானான் தேசத்திற்கு அழைத்தார். ஆபிரகாமும் கடவுள் பாசத்திற்காகவே உழைத்தார். கடவுளிடம் கானான் தேசத்தை பரிசாக பெற்ற ஆபிரகாம் தான் விசுவாசத்தின் தந்தை. கடவுளிடம் கானான் தேசத்தை பரிசாக பெற்ற ஆபிரகாம் தான் விசுவாசத்தின் தந்தை. கடவுள் இந்த இனத்திற்கு தன் மகனையும் பரிசாக தந்ததுதான் இதில் விந்தை. காடு மேடெல்லாம் ஆடு மேய்ப்பதுதான் ஆபிரகாமின் குல தொழில். காடு மேடெல்லாம் ஆடு மேய்ப்பதுதான் ஆபிரகாமின் குல தொழில். தன் தலையே போனாலும் இறை விசுவாசத்தை விலை பேசாததுதான் அவரின் குணத்தின் எழில். காடு மேடெல்லாம் ஆடு மேய்ப்பதுதான் ஆபிரகாமின் குல தொழில். தன் தலையே போனாலும் இறை விசுவாசத்தை விலை பேசாததுதான் அவர் குணத்தின் எழில். ஆபிரகாம் மனவேதனையிலும் பிடி சாதனையுள்ள மனிதர். ஆபிரகாம் மனவேதனையிலும் பிடி சாதனையுள்ள மனிதர். நமக்காக பாடுபட்டவருக்கு முப்பாட்டனாய் இருப்பதால் அவரும் இன்று ஒரு புனிதர்.
காடு மேடெல்லாம் ஆடு மேய்ப்பதுதான் ஆபிரகாமின் குல தொழில். தன் தலையே போனாலும் இறை விசுவாசத்தை விலை பேசாததுதான் அவர் குணத்தின் எழில். ஆபிரகாம் மனவேதனைகளும் பிடி சாதனையுள்ள மனிதர். நமக்காக பாடுபட்டவருக்கு முப்பாட்டனாயிருப்பதால் அவரும் ஒரு புனிதர். ஆபிரகாமுக்கும் இயேசுவுக்கும் தொழில் மாறினாலும் அவர்களின் குணத்தின் எழில் மாறவில்லை. ஆபிரகாமுக்கும் இயேசுவுக்கும் தொழில் மாறினாலும் அவர்களின் குணத்தின் எழில் மாறவில்லை. இருவருமே கடவுளின் சொல்லை கடுகளவும் மீறவில்லை. ஆபிரகாமுக்கும் இயேசுவுக்கும் தொழில் மாறினாலும் அவர்களின் குணத்தின் எழில் மாறவில்லை. இருவருமே கடவுளின் சொல்லை கடுகளவும் மீறவில்லை. அருள் அருவியான இயேசுவோ பிறவியிலே ஒரு துறவி. அருள் அருவியான இயேசுவோ பிறவியிலே ஒரு துறவி. கானான் தேசத்தை ஆபிரகாமோ கடவுளின் ஒரு கருவி. அருள் அருவியான இயேசுவோ பிறவியிலே ஒரு துறவி. கானான் தேச தந்தை ஆபிரகாமோ கடவுளின் ஒரு கருவி. அலகையிடமிருந்து உலகை மீட்பதற்காக கடவுள் மனிதரானார். அலகையிடமிருந்து உலகை மீட்பதற்காக கடவுள் மனிதரானால் அந்த கடவுளின் கருணையால் ஆடுமேய்க்கும் ஆபிரகாமும் புனிதரானார். ஆபிரகாமின் ஆன்மாவிற்கு அளித்தது யோகம். ஆபிரகாமின் ஆன்மாவுக்கு அளித்தது யோகம். ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் துடிக்க வைத்தது நம் செய்த பாவம். அலகையிடமிருந்து உலகை மீட்பதற்காக கடவுள் மனிதரானார். அந்த கடவுளின் கருணையால் ஆடுமேய்க்கும் ஆபிரகாமும் புனிதரானார். ஆபிரகாமின் ஆன்மாவிற்கு அளித்தது யோகம். ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் துடிக்க வைத்தது நம் பாவம்.